உறவுகளுக்கு வணக்கம். முதல்ல ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். முதல்ல அதை நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. நீங்கள் பார்த்த இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகாவில் கீழக்கோட்டை அப்படிங்கிற கிராமத்தில் குறிப்பாக என்னுடைய வயலை தான் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா என்னுடைய வயல், எனக்கு பக்கத்தில் இருக்க உறவுக்காரங்களுடைய வயல், சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய வயல்களை தான் இப்போ நீங்கள் அந்த சேதம் அடைஞ்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு மேலே எனக்கு அந்த அந்த இடத்துல மட்டும் ஒரு ஏக்கருக்கு மேலே எனக்கு வந்து பயங்கரமான சேதம். இது எப்படி அப்படின்னா கண்மாய் நீர்ப்பிடி வந்து அதிகமாகி அது தண்ணீரே வடியாமல் நம்ம குறுகிய கால பயிர் நம்ம விதைச்சதுனால அது வந்து விளைந்து சாய்ந்து முளைச்சி போய் ஒன்றத்துக்கும் யூஸ் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ விவசாயத்தில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா நம்ம வந்து இன்சூரன்ஸு வந்து கிளைம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பே பண்ணுறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்முடைய கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா ரெண்டு கரீப் ராபி இந்த ரெண்டு பருவத்துக்கும் வந்து நீங்கள் இன்சூரன்ஸ் பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. இந்த இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, மாநில அரசு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த டைப்போட தான் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இதில் குறிப்பாக விவசாயிகள் ஒரு பங்கு செலுத்தணும். அதே மாதிரி நமக்காக கவர்மெண்ட் வந்து ஒரு தனியார் கம்பெனிக்கிட்ட வந்து இவ்வளோ பங்கு தொகைன்னு சொல்லி செலுத்துவாங்க. இந்த விவசாயியாகிய நமக்கு அதில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து வாங்கக்கூடிய அந்த பணத்திற்கும் நமக்கிட்டேருந்து வாங்கக்கூடிய அந்த பணத்திற்கும் நம்ம பயிர் வந்து விளைச்சல் விளைச்சல் இல்லாமலோ அல்லது வந்து விளைஞ்சு வந்து நம்மளுக்கு சேதமானாலோ அல்லது மழை காலத்தில் வெயில் காலத்தில் ஏதோ ஒரு பாதிப்புகள் இயற்கை இடர்களால் நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா பர்சன்டேஜ் அடிப்படையில் நம்மளுக்கு என்ன செய்யணும்னா இழப்பீடு தரணும். இதற்காக தான் ஒரு தனி நிறுவனத்துக்கிட்ட நம்முடைய அரசாங்கம் வந்து டையப் வச்சு இந்த இன்சூரன்ஸுக்கு இன்சூரன்ஸ் வந்து கொடுக்க சொல்கிறாங்க. இது முழுவதுமாக நடைபெறுதா அப்படின்னு கேட்டால் உண்மையிலே கிடையாது. நீங்கள் பிரதான் மந்திரி பசல் பீமா அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு உள்ளே போனீங்கன்னா நிறைய விஷயங்களை உங்களால் இங்கே பார்க்க முடியும். ஸோ அதில் வந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அந்த பு அந்த இடத்துடைய புகைப்படத்தை எடுத்து நீங்கள் நேரடியாக நீங்கள் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்லோட் பண்ணோம் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. அது அடுத்த கட்ட லெவலுக்கு நம்மளால் போக முடியல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குது. அப்படியே அக்செப்ட் பண்ணாலும் கூட அந்த இடத்துக்கு வந்து ஆய்வு பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் சந்தேகமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மூணு கேட்டகரி இருக்குது. இந்த மூணு கேட்டகரி அதாவது வந்து விதைக்கிறதுக்கு விதைச்சிட்டு பயிரே முளைக்கிறதுக்கு முன்னாடி இயற்கை இடர்பாடுகளானால ஏதாவது ஆபத்து வந்து முளைக்காமலே போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் முளைச்சி நாற்று நடவு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வெள்ளம் வந்து அல்லது வெயில் வந்து காய்ந்து முற்றிலுமாக சேதமாயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு பர்சன்டேஜ். அதே மாதிரி விளைஞ்சு நல்லா அறுக்கக்கூடிய சூழ்நிலையில் இயற்கை பா பேரிடர் பாதிப்புனால வந்து அந்த மாதிரி பிரச்சனை ஆகிப்போச்சுன்னா அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் சொல்லிட்டு இப்படி மூன்று கேட்டகரியாக பர்சன்டேஜ் என்ன செய்கிறாங்கன்னா நியமித்து தான் இந்த இன்சூரன்ஸ் கொடுக்க சொல்கிறாங்க. ஆல்ரெடி இப்போ அந்த பசல் பீமா வெப்சைட்டுக்கு உள்ளே போயிட்டு நான் செக் பண்ணி பார்த்ததில் நான் இன்சூரன்ஸுக்கு பணம் கட்டினது என்னுடைய பங்காக ஒரு ஹெக்டேருக்கு எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா நான் பே பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எனக்காக கவர்மெண்ட்டு அந்த கம்பெனிக்கு, வேறு தனியார் கம்பெனிக்கு கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபா நினைக்கிறேன் பே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க வந்து எனக்கு இப்போ இந்த ஒரு ஏக்கர் இழப்பீடு ஆயிடுச்சு. இப்போ இந்த இழப்பீடை நான் கிளைம் பண்ணும்போது அவங்க எனக்கு எவ்வளோ தரணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அவங்க முழு இழப்பீடு அப்படின்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாய்க்கு மேலே தரணும். கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா வரைக்கும் எனக்கு இழப்பீடு தரணும். இந்த ஒரு ஹெக்டேர் எனக்கு வந்து முழுமையாக பாதிக்கப்பட்டால் நான் வந்து இந்த ராபி பருவத்தில் நான் வந்து பேடி டூ அதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் இப்போ இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு இந்த இழப்பீடை தரணும். ஸோ இது போல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு, விவசாய உறவுகளுக்கு அவங்களுடைய நெல்லோ அவங்களுடைய கரும்போ அவங்களுடைய சோளமோ எது பாதிக்கப்பட்டாலும் அதை இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதை வந்து நியாயமான முறையில் தரணுங்கிறதுக்காண்டி தான் இந்த ஒப்பந்தமே வந்து தனியார் நிறுவனத்திட்ட நம்மளோட அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இதை வாங்கி வச்சுக்கிட்டு என்னுடைய காசையும் வாங்கி வச்சுக்கிறாங்க, கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய காசையும் வாங்கி வச்சுட்டு எந்த விதமான இழப்பீடுமே தர்றதில்லை அப்படிங்கிறதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அதுதான் உண்மையாகவும் கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் முழுவதுமாக வந்து இப்போ ஒரு விவசாயிக்கு பத்து ஏக்கர் இருக்குது. இந்த பத்து ஏக்கரில் எத்தனை ஏக்கர் உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்கு அந்த கள ஆய்வு செய்து அதற்கான பாதிப்புக்குமான இன்சூரன்ஸை கொடுத்தாவே போதுமானதான் நான் நினைக்கிறேன். ஸோ எல்லா இடத்துக்கும் நீங்கள் இழப்பீடு தரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எந்த இடங்கள் வந்து இயற்கையால் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த விவசாய இடங்களுக்கு, அது கரும்பாக இருக்கலாம், சோளமாக இருக்கலாம், அது நெல்லாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை இழப்பீடு தருவதற்கு அரசாங்கம் வந்து ரொம்ப கவனம் செலுத்தி, அப்படி இழப்பீடு தராத அந்த தனியார் நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஒப்பந்தம் பண்ணுறாங்க தனியார் நிறுவனம், அந்த தனியார் நிறுவனத்துக்கு அரசு உத்தரவு போட்டு அவங்கள கொடுக்க வைக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து வலியுறுத்தணும். அதுதான் நம்ம விரும்புகிற ஒரே ஒரு விஷயம். பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நேரடியாக விண்ணப்பிக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் ஒரு ஹெக்டேருக்கு வந்து நீங்கள் எவ்வளோ பே பண்ணால், கவர்மெண்ட் எவ்வளோ பே பண்ணால், அதே மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுக்கு எவ்வளோ தரணும், அதை டீட்டெயிலை வந்து நீங்கள் மாவட்ட வாரியாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதை தாண்டி என்னென்ன ஸ்கீம் வந்து தற்போது அலாட்மெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறது அந்த வெப்சைட்டை நீங்கள் பார்த்துக்க முடியும். ஃபசல் பீமா யோஜனா அப்படிங்கிற அந்த வெப்சைட்டோட லிங்க்கு இந்த வீடியோக்கில் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். உறவுகள் மறக்காமல் நீங்கள் வந்து அதை எடுத்து பயன்படுத்துங்க. மற்ற விவசாயிகளுக்கும் அதை வந்து கடத்துங்க. முடிந்த வரைக்கும் நம்ம அரசாங்கத்துக்கிட்ட நம்ம இந்த வீடியோ வழியாக வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நியாயமான இன்சூரன்ஸ் வழங்குவதற்கு அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிகளுக்கு வலியுறுத்தணும். ஸோ அப்படி வலியுறுத்தும் பட்சத்தில் இன்னும் அந்த வெப்சைட்டை வந்து கொஞ்சம் இலகுவாக்கி நம்ம ஃபோட்டோ எடுத்து எந்த லொக்கேஷன்லேருந்து ஃபோட்டோ எடுத்து ஆட் பண்ணுறோமோ அந்த இடத்துக்கு வந்து அதிகாரிகள் ஆய்வு பண்ணிவிட்டு உண்மையிலே அந்த இடம் வந்து பயங்கர சேதமாயிருக்கு அப்படின்னா அந்த இடத்திற்கான கணக்கீடு எவ்வளவோ அந்த கணக்கீடின் அடிப்படையில் அதை வந்து நிர்ணயம் செய்து விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுத்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஒரு இப்போ ஒரு ஒரு பிற்காவில் ஒரு நாலஞ்சு இடத்த மட்டும் சூஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்த சேட்டலைட் மூலம் வந்து கணக்கீடு செய்து அந்த இடத்த பத்துக்கு பத்து வந்து பத்தடி பத்தடி அகலத்தில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அறுத்து அடித்து அதில் ஈரப்பதம் அந்த வெயிட்டு அந்த சதவீதத்தின் அடிப்படையில் இன்சூரன்ஸ் கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு பண்ணிட்டு போயிறாங்க. அதே மாதிரி இழப்பீடு இந்த மாதிரி இப்போ மழையினால் பாதிக்கப்படும் போது வந்து ஆய்வு செய்யணும்ல, விளைஞ்சிருக்கும் போது வந்து கரெக்டாக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா நாங்கள் அந்த வெயிட்டேஜின் அடிப்படையில் நாங்கள் எவ்வளோ வந்திருக்கு அந்த ஸ்ட்ரென்த்தின் அடிப்படையில் பார்த்து நாங்கள் உங்களுக்கு சதவீதத்தின்படி இழப்பீடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கடைசியில் என்ன சொல்லிடுவாங்கன்னா நாங்கள் அறுத்து அடித்து பார்த்ததில் சரியாக தான் இந்த ஏரியாவில் விளைஞ்சிருக்கு, இந்த ஏரியாவில் இன்சூரன்ஸ் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடறாங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இந்த முறை வந்து எல்லா ஏரியாக்கள்லையும் கிராம நிர்வாக அலுவலர்கள் கணக்கெடுப்பு பண்ணி அதற்கான அறிக்கையை வந்து அரசாங்கத்துக்கு சப்மிட் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. பட் என்ன அறிவிப்பு வருது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவசாயிகளோட நிலைமை, அதுவும் ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்ட விவசாயிகள், இந்த ஏரியாக்களில் இருக்க சர்க்கிள் தென் மாவட்ட விவசாயிகள் எல்லாருக்கும் உண்மையிலே ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா வேதனைக்குரிய ஒரு செயல்கள். அடிக்கடி இந்த இயற்கை இடர்பாடுகள்னால ஏற்படக்கூடிய ஒரு துக்க துயர நிகழ்வுகள் ஏற்படுது. இந்த வருடம் கூட ரொம்ப மோசமான ஒரு சூழல் தான் எங்களுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில், அதுவும் குறிப்பாக எங்கள் ஏரியாவில் ரொம்ப மோசமான சூழல். தண்ணீர் இயந்திரத்தை வைத்து நம்ம அதை அறுவடை செய்தாலும் கூட அது ந சாயாமல் நட்டமாக நிற்கிறத மட்டும்தான் அறுக்க முடிகிறது. மற்றபடி தரையோடு சாஞ்ச எதையுமே வந்து நம்மளால் எடுக்க முடியலை. ரொம்ப வேதனையான ஒரு சூழல் தான் தற்போது நிலவிக்கிட்டு இருக்கு. அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு கூடிய விரைவில் அதற்கான சரியான இழப்பீடு தரணும். இந்த வெப்சைட்டுகளில் நிறைய ஆப்ஷன்ஸ்களை கொடுத்து இன்னும் இலகுவாக்கி அதை கொடுக்கும் பட்சத்தில் எங்களை போன்ற நபர்கள், மக்கள் அறியாத மக்களுக்கு அதை வந்து தெரிவித்து நிவாரணத்தை எளிமையாக பெறுவதற்கு, இன்சூரன்ஸை எளிமையாக பெறுவதற்கு இன்னும் நாங்கள் வந்து அதை வலியுறுத்துவோங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் நடத்த உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.